Hello friends, welcome to my channel stock hunter. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆப்ஷன் ட்ரேடிங்கு நீங்கள் புதுசு அப்படின்னா இந்த வீடியோ தெரியாமல் நீங்கள் ட்ரேடிங் பண்ணக்கூடாது. அதுதான் optionchain. ஆப்ஷன் செயின்னா என்ன, ஸ்ட்ரைக் ப்ரைஸ், இந்த money, at the money, out of the money, இதை பற்றிலாம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ டைம் வேஸ்ட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஆப்ஷன் செயினை ஷோ பண்ணுறதுக்கு ஏஞ்சல் ஒன் ஆப்பை நான் பயன்படுத்த போகிறேன். ஸோ ஏஞ்சல் ஒன் ஆப்பை ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஏஞ்சல் ஒன் ஆப்பை ஓப்பன் பண்ணனே இந்த மாதிரி ஒரு இன்டர்ஃபேஸ் உங்களுக்கு வரும். இதில் Nifty, bank Nifty, fin Nifty, mid cap நிஃப்டின்னு நிறைய இண்டெக்ஸ் இருக்குது. இதில் நம்ம நிஃப்டியை கிளிக் பண்ணிக்கலாம். நிஃப்டியை ஓப்பன் பண்ணனையும் நிஃப்டி ஃபிஃப்டியோட டாப் ஃபிஃப்டி கம்பெனிஸ் இதில் அதோட ஷேர் ப்ரைஸ் இதில் ஷோ ஆகும். அப்படியே கீழே பார்த்தீங்கன்னா சார்ட்ஸு, ஆப்ஷன் செயின் சொல்லி ரெண்டு இருக்குது. இதில் சார்ட்ஸை ஓப்பன் பண்ணுறோம். சார்ட்டை ஓப்பன் பண்ணனையும் நிஃப்டியோட சார்ட்டை நம்ம இதில் பார்க்கலாம். எனக்கு ரைட் சைடில் இருக்கிறது எல்லாமே ஸ்ட்ரைக் ப்ரைஸ்ன்னு சொல்லுவாங்க. இப்போ நான் மார்க்கெட் க்ளோசிங் டைமில் இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறதுனால இந்த கேண்டில்ஸ் எல்லாமே மூவ் ஆகாமல் இருக்குது. இதே மார்க்கெட் ரன்னிங் டைமில் இந்த கேண்டில்ஸ் எல்லாம் மூவ் ஆகிட்டு இருக்கும், இந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸ் எல்லாமே மூவ் ஆகிக்கிட்டு இருக்கும். ஸோ ஆப்ஷன் செயினுக்குள்ளே இப்போ நம்ம போகிறோம். ஆப்ஷன் செயின் ஓப்பன் பண்ணிட்டோன்னா இந்த மாதிரி தான் உங்களுக்கு இருக்கும். ஆப்ஷனில் ரெண்டு இருக்குது, கால் ஆப்ஷன், புட் ஆப்ஷன் சொல்லி ரெண்டு இருக்குது. இதில் நடுவில் இருக்குதுல இந்த சென்டரில் இருக்கிறது எல்லாமே ஸ்ட்ரைக் ப்ரைஸுன்னு சொல்லுவாங்க. இந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸுக்கு லெஃப்ட்டில் இருக்கிறது, அதாவது இடப்பக்கம் இருக்கிறது எல்லாமே கால் ஆப்ஷன். ஸ்ட்ரைக் ப்ரைஸுக்கு வலது பக்கம் இருக்கிறது எல்லாமே புட் ஆப்ஷன் சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு மார்க்கெட் மேலே போகுது அப்படின்னு நீங்கள் நினச்சிருக்கீங்க, உங்களோட ப்ரெடிக்ஷன் மா மார்க்கெட் மேலே போகுதுன்னு நினச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் கால் ஆப்ஷனை பை பண்ணணும். அதே இது மார்க்கெட் கீழே போகுது, மார்க்கெட் கீழே விழுந்துட்டுருக்கு அப்படின்னா நீங்கள் புட் ஆப்ஷனை பை பண்ணணும். இதில் இந்த money, at the money, out of the மணினா என்னென்னு பார்க்க போகிறோம். மார்க்கெட் ட்ரேட் ஆகிட்டு இருக்கிற அந்த கரண்ட் ஸ்ட்ரைக் ப்ரைஸுக்கு ஒரு ஸ்டெப் மேலேயும் கீழேயும் இருக்கிறது அட் the மணியாகவும், அது அதுக்கு மேலே இடது பக்கம் இருக்கிறது எல்லாமே இந்த மணியாகவும், அதுக்கு கீழே இடது பக்கம் இருக்கிறது எல்லாமே அவுட் ஆஃப் the மணியாகவும் நம்ம பார்க்கணும். இன்னும் சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, இந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸுக்கு லெஃப்ட் சைடில் இந்த எல்லோ கலரில் இருக்குங்களா, இந்த பகுதி எல்லாமே இந்த மணி, கால் ஆப்ஷனில் இந்த மணி. அதுக்கு ஆப்போசிட்டில் அப்படியே எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இந்த எல்லோ கலரில் இருக்கிறது எல்லாமே புட் ஆப்ஷனில் இந்த மணி. இன்னும் சிம்பிளாக உங்களுக்கு சொல்கிறேன். இதில் பாருங்களேன், இந்த ப்ரைஸ் ரொம்ப குறைஞ்சிக்கிட்டே வருது. அப்படியே மேலே போக போக இதோட ப்ரைஸ் அதிகரிச்சுக்கிட்டே போயிட்டுருக்கு. இந்த குறைஞ்சிக்கிட்டே வர்ற ப்ரைஸ் எல்லாமே அவுட் ஆஃப் the மணி. அப்படியே ஏறு வரிசையில் இந்த ப்ரைஸ் மேலே ஏறிக்கிட்டே போகுதா, இது எல்லாமே இந்த மணின்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் மார்க்கெட் மேலே போகுதுன்னு நினச்சி கால் ஆப்ஷனை நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் இந்த மணி ஆப்ஷனை பை பண்ணுங்கள். அவுட் ஆஃப் the மணியில் உள்ளது எல்லாமே மேக்ஸிமம் ஜீரோ ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ மார்க்கெட் மேலே போகுதுன்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த மணியில் கால் ஆப்ஷனை பை பண்ணுங்கள். அதே இது மார்க்கெட் கீழே போகுது அப்படின்னா இந்த மணி புட் ஆப்ஷனை நீங்கள் பை பண்ணுங்கள். அப்புறம் இங்கே எல்டிபின்னு இருக்குதா, இது வந்து லாஸ்ட் ட்ரேடட் ப்ரைஸ்ன்னு சொல்லுவாங்க. அப்புறம் ஓஐ ஓப்பன் இன்ட்ரெஸ்ட், இதில் க்ரீக்ஸ் இருக்குது, டெல்டா, தீட்டா, வேகா, காமா சொல்லி. இதோட ரொம்ப முக்கியமானது எக்ஸ்பைரின்னு சொல்லுவாங்க. இந்த ஆப்ஷன் ட்ரேடிங்கில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது இந்த எக்ஸ்பைரி. நீங்கள் ஒரு கான்ட்ராக்டை பை பண்ணீங்க அப்படின்னா அது குறிப்பிட்ட தேதியில் எக்ஸ்பைரி ஆயிரும். அதாவது நம்ம ஒரு பொருள் வாங்குகிறோம் அப்படின்னா அந்த பொருளுக்கு ஒரு எக்ஸ்பைரி டேட் இருக்குமா, அதே மாதிரி தான் இந்த ஆப்ஷன் ட்ரேடிங்கில் இந்த ஆப்ஷன் கான்ட்ராக்டுக்கும் ஒரு எக்ஸ்பைரி இருக்குது. அந்த எக்ஸ்பைரி தெரியாமல் நீங்கள் ட்ரேடிங் பண்ணிங்கன்னா நிறைய பணத்தை லாஸ் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குது. நானும் ஸ்டார்டிங்கில் எக்ஸ்பைரி தெரியாமல் கான்ட்ராக்டை பை பண்ணி வச்சுருந்தேன். அது ஜீரோ ஆகிடுச்சு, எனக்கு நிறைய பணம் லாஸ் ஆகிடுக்கு. அதனால் பிகினர்ஸ் இந்த எக்ஸ்பைரியை பற்றி கொஞ்சம் தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. எக்ஸ்பைரி டேயில் நீங்கள் ட்ரேட் பண்ணுறத முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம நிறையா பார்ப்போம்.